விட்டு நான் சங்க துறைக்கு சென்றேன், வைகுந்தம் போனேன், பச்சல்ல படுத்தேன்.
சரி.
படுத்தால் உறக்கமில்லை, பாயை போட்டால் தூக்கமில்லை.
ஏண்ணா
தூக்கம் வர நேரத்திலே என் நினைப்பு நாகலோகம் போலாம் அப்படி அடிச்சு கொண்டு இருக்குதம்மா.
என்னன்னா உனக்கு நேர்ந்தது சொல்லுண்ணா.
தங்கே, நான் சொன்னா நீ கோபியாயா?
அண்ணா இல்லண்ணா சொல்லுண்ணா.
கோபிக்க வேண்டாம் தங்கே. எப்படி தெரியுமா?
அண்ணா
இப்போ நான் சொல்லக்கூடிய வார்த்தையை நீ அறிந்து நீங்க பெத்த பிள்ளைய நீங்க தான் வெட்டணும்.
அண்ணா மாயா அண்ணா அருணுக்கு புத்தியால மாயவனா அண்ணா.
போய் வந்தாலும் வந்தாலும் போய்.
நீ அறுபது போனியால கோபால கண்ணா
யாரு நானா?
மாயவா ஐயோ அட மாடு மேய்க்கு புத்தியால மாயவன அண்ணா நீ மான கட்டு போனியால கோபால கண்ணா. உன்னுடைய பாலனத்தான் உன்னுடைய பாலனத்தான் அந்த பறிகொடுத்து மாயவா உன்னுடைய பாலனி அண்ணா
அவ்வளவுதான் அவ்வளவுதான், கதையை முடிங்க, அவ்வளவுதான்.
நான் படிக்கும் போகும்போது நானே இப்படி எனக்கு வழி சொல்றியே. நான் படிக்கும் போது என் கழுத்தா இருக்கும் போது வண்டியா இருக்க போடா. அந்த ரத்தத்தை பார்த்தா என்னால தாங்க முடியாத அம்மா, வேணாம் அம்மா. அப்படி இந்த காளியம்மை நான் பலி ஆனாலும் பரவாயில்ல அம்மா. ஒரு ஊரா சென்று திட்டு எடுத்து உங்ககிட்ட இப்படி காட்டி கொடுத்து விட்டு நான் சென்று வருகிறேன். யாரானாலும் கழித்து எனக்கு காரியம் பண்ணிவிட அம்மா. அம்மா.
ஒரு தாயி.
அம்மா.
எல்லாரும் முடிங்க போடுங்க, கொஞ்சம் பூஜை போடுங்க.
போடுங்க போடுங்க.
கேசரிக்கு கோட்டை
சீக்கிரம் வாங்க.
கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடு. ஆ, கொஞ்சம் வழி விடு.
வாங்க
வழி விடு, நான் நவருங்க.
போடுங்க, சீக்கிரம்
முடியுது முடியுது முடிக்கல முடிக்கலப்பா.
முடியுது முடியுதுப்பா. ஆ கதை முடியுது.
அம்மா
ஆ ஆ
அவ்வளோ முடியுது முடியுது.
ஆச்சு ஆச்சு ஆச்சு.
போய் சீக்கிரம் கதையை முடி, கதையை முடி.
வாங்க வாங்க வாங்க
காசு போடும் கைகளுக்கு
கொஞ்சம் நவருப்பா, நவரு, வழி விடு, வழி விடு.
வாங்க வாங்க
உங்களுக்கு தரும நீங்க வேணும்.
வாங்க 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 வாங்க.
அம்மனுக்கு துட்டு போடும் கைகளுக்கு உங்களுக்கு துப்ப வேணும் அம்மா. அம்மா அம்மா
இது அந்த பலிக்கு வந்தாதான் இந்த கதை சொல்ற நல்லா பிடிப்பு இருக்குது.
நான் ஒரு என்ன பாவம் செய்தேன் அம்மா, எனக்கு எந்த குறை நேர்ந்ததம்மா.
போட்டி கட்டிக்கிட்டு இதெல்லாம் சொல்லுவாங்க. பலிக்கு வரும்போது
அம்மா நான் இந்த பொழைப்பாள நீ இந்த பூமியிலையோ
இந்த பொண்ணு
நான் வந்தேன் அம்மா.
வாங்க வாங்க வாங்க.
அம்மா அம்மா அம்மா
அப்படியே முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. போங்க போயிட்டு வாங்க. இப்போ வாங்க சீக்கிரம் போகலாம்.
இருடா, வரேன்.
போயிட்டு வாங்க.
அம்மா நான் பிடிப்பாள நீ கொடுத்தேன் அம்மா.
போயிட்டு வாங்க வாங்க.
அவரு பாதியிலே வழி. நான் வாழ நீ இருந்தேனம்மா. நான் ஒரு மாலை வந்தா போறேன் வெளியே போறேன். நான் புண்ணிய வாழ போறேன். எனக்கு பொழுது வெளியே நான் புண்ணிய வாழ போறேன்.
அம்மா
இப்படி ஊர் ஊராக
ஊரு ஊரா சென்று இருந்த பேருகளை வித்து எடுத்து வாக்கரிசி போட்டு விட்டாங்க அம்மா.
செஞ்சு போட்டபடியான வாக்கரிசி போட்டார்களே மகனே பாலகா.
ஏழா நாடு கழித்த அம்மா,
சொல்லு சாமி.
அந்த பாண்டவரிடமும் போக வேண்டாம், பாவி கண்ணையிடமும் போக வேண்டாம் அம்மா.
நான் எங்கடா இருந்து இருக்கட்டா
அம்மா நான் மடிஞ்சாலும் பரவாயில்ல அம்மா, நாக சருப்பமா வடிவெடுத்தேன் தலைமாட்டில குந்தீர் அம்மா.
பாலகா?
இந்தாடா இந்தாடா பாக்கிட்டு பாக்கிட்டு ஆள் மாத்தி விட்டு பாக்கிட்டா
பாயிட்டு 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 பாயிட்டு.
அம்மா
இன்றைய தினம் நான் ஏதாவது வீரமாக அடித்து பலி அழிந்தாலும் இந்த மூணு ஊரா பிச்சை எடுத்த காசை ஏழாம் நாள் எனக்கு அதாவது ஈயமடிச்சாங்க செய்து விட்டு
போடா. அதே அதே சொல்றேன். அதான் வெறுங்காயத்தை எடுத்துக்கிறேன்.
செய்துவிட்டு
என் அதாவது சிரசுக்கு நீ சர்ப்பமாக இருந்த
இருந்து எனக்கு காவல் புரிய வேண்டாம் அம்மா.
சாமி போய் வாடா மகனே, போயிட்டு வாடா.
இது யாரு செய்த பழி இல்ல,
சர்வா வேமா அர்ஜுனா ஏன் கொண்டு வந்து வெட்டுங்க.
மாமா என்னால ஒரு காலமும் வெட்ட முடியாது மாமா.
ஏய், ஏன் எதிர்பார்க்கறீங்க?
கண்ணன் செய்த பழி
அருங்க வெட்டுங்க.
இது யாரு செய்த பழி இல்ல, பாவி கண்ணன் செய்த பழி தானாயம்.
சர்வா வீமா அர்ஜுனா தாய் ஏன் எதிர்பார்க்கறீங்க?
மாமா
அருங்கடா கொண்டு வந்து வெட்டுங்கடா.
ஒரு காலமும் முடியாது மாமா.
வெட்டி பிள்ளை அழாத.
முடியாது மாமா.
ஏய், பங்காளி வெட்ட போறான், இப்ப கண்ணுல பார்க்க மாட்டேன்.
இது யாரு செய்த பழி இல்ல, பாவி கண்ணன் செய்த பழி தானாயம்.
சாமி அமுச்சு விடு, சாமி அமுச்சு விடு. ஏன் எதிர்பார்க்கறீங்க? வெட்டுங்க.
மாமா என் பையனா இருந்தா கதிர்வேஷனா இருந்தா நான் வெட்டிக்குவேன். என் தம்பியோட பையனாச்சு, அதனால என்னால வெட்ட அம்மா வலிய முடியாது மாமா. நல்லா மறிக்காதம்மா, நான் கடப்பாளி வரேனம்மாயம்.
சர்வா வீமா அர்ஜுனா ஏன் எங்கள் வெட்டுங்க.
மாமா ஒரு காலம் போக முடியாது மாமா.
ஏன் எதிர்பார்க்கறீங்க? அருங்க.
முடியாது மாமா.
முடியாது மாமா.
உங்களுக்கு கதிர்வானா உதயம் என்ன, நான் கடப்பாளி வரேனம்மாயம்.
அர்ஜுனா, நீ பெற்ற பிள்ளைய நீண்டா வெட்டுன வெட்டு
என் பெத்த பிள்ளைய என்னால ஒரு காலமே வெட்ட முடியாது மாமா.
வெட்டு அறுத்து விடு சீக்கிரம் வெட்டி விடு.
முடியவே முடியாது மாமா. என்னால ஒரு காலமே வெட்ட முடியாது மாமா.
மாமா
அழகா
மாமா,
அரவபாலா, என்ன வேணும்?
இன்னைக்கு நான் மடிஞ்சாலும் பரவாயில்ல மாமா,
பரவாயில்ல.
எனக்கு மூன்று வரம் வேணும் மாமா.
ஆஹா, இன்று நாம் அடித்தாலும் சரி படுகளத்திலே காளியம்மன் கோயிலே நான் மடி போகிறேன்.
அரவானை பலி கொடுக்கும் நேரம்
நான் மடிஞ்சதுக்கு பின்னாலே எனக்கோ மூன்று வரம் கொடு என்று கேட்கிறாய்.
நான் என்ன பண்றது?
என்னென்ன வர வேண்டும்?
அது என்ன பண்றது? கொஞ்சம்
மாமா, அந்த பாண்டவர் வீட்டுக்கும் துரியோதர வீட்டுக்கும் குருச்சத்திர பூமியில சண்டை நடக்க போகுது மாமா.
ஆமா, நடக்கும் போது நடக்கும் போது பதினெட்டு நாளைக்கு நடக்குது.
அத நான் கண்ணால பாக்கணும் மாமா. யாரு ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லி மாமா, அது ஒரு வர வேணும்
ஆஹா, திருவாரூர் பக்கம் பதினோரு கோடி இருக்கின்றது, எத்தனை கோடி இருக்கின்றது? பாண்டவர் பக்கம் ஏழு கோடி இருக்கின்றது. ஏழு கோடியும் பதினோரு கோடியும். ஆனா சண்டையாடும் போது இந்த சண்டையிலே பாண்டவர் ஜெயிப்பானா அல்லது திருவாரூர் ஜெயிப்பானா தெரியவில்லை. எனக்கோ இன்று பதினைஞ்சுல மடித்தாலும் சரி, பதினாறு பதினேழு பதினெட்டு மூன்று நாளைக்கு எனக்கு உயிர் பெற்ற கொடு என்று கேட்கிறார்.
மாமா.
இன்னைக்கு
இன்னைக்கு என் சரத்தா இருந்தாலும் சரத்துக்கு மூணு நாளைக்கு உயிர் பிச்சு கொடு மாமா.
அத்தாலும் அத்தா இன்னைக்கு பதினஞ்சுல நீ மடிய போறாய். பதினாறு பதினேழு பதினெட்டு மூன்று நாளைக்கு ஒரு சரத்துக்கு இன்னைக்கு ஒரு சரத்தை அறுத்து குருசத்திரமேட்டிலே வெண்ணூறு பந்தலிலே சரத்தை வைக்க சொல்கிறேன். அந்த சரத்தை வைத்தால் மூன்று நாளைக்கு உயிர் பெற்று கொடுக்கிறேன். மூன்று நாளைக்கு உயிர் பெற்று கொடுத்தாலும் உனக்கு ஒரு நாள் சண்டை, எட்டாம் நாள் சண்டை ஒதுக்கி இருக்கிறேன்.
மாமா மாமா, ரெண்டு வாரம் கொடுத்து விட்டிய மாமா.
சண்டையாடுவாய். ஆமா.
அடுத்த பிரிவுல நாளைக்கு ஒரு நல்ல வரமா கொடு மாமா.
ஆஹா, அடுத்த பிறவிக்கு நீயாகி அடுத்த பிரிவில் பிறக்கும் போது ஆத்தாங்கரையிலே எங்கக்கரையிலே அதற்குள்ள அத்தி மரம், பாலுள்ள மரம், காயுள்ள மரம், பூவுள்ள மரம், குஞ்சுள்ள மரம், பழமுள்ள மரம், ஆயிரம் பச்சிகளும் தின்னக்கூடிய பழம் உனக்கு அத்தி மரமா போய் என்று சா கொடுத்திருக்கிற அடுத்த பிறவி அத்தி மரம்.
தந்தையே,
மகனே,
மகனே அரவப்பாலா,
என்ன வெட்டி விடு
என்னால வெட்ட முடியாது மகனே,
என்னால வெட்ட முடியாது அரவப்பாலா,
காலமா வெட்ட முடியாது மகனே. தந்தையே, என்ன வெட்டி விடு
ஏன் எதிர்பார்க்கறதுக்கு வெட்டுகள்?
வெட்ட முடியாது மாமா.
ஏய், கேடி கையில ஆயுதத்தை கொடுத்தா பெத்த புள்ளியை கழுத்த இருக்க முடியல.
என்னால வெட்ட முடியாது மாமா,
அருடா அர்ஜுனா வெட்டுடா.
என்னால ஒரு காலமா வெட்ட முடியாது மாமா.
தந்தையே,
மகனே,
ஏய், இன்னைக்கு பெத்த புள்ளிய வெட்ட முடியலையே.
மூடு வச்ச கோழிய கழுத்த இருக்கிற மாதிரி இதை அறுக்கிறதுக்கு பயந்துக்கிறீங்களே.
சரி,
பத்தெட்டு பதினெட்டாம் நாள் போர்க்குளம் நடக்க போத அந்த துறை ஓட்டனை எப்படி சமாளிப்புகள், எப்படி சண்டாடுவுகள்?
ஆமா மகனே, மகனே, நாங்க போர்க்களத்தில் தோத்தாலும் சரி, நாங்க பெத்த பிள்ளை ஒரு காலம் வெட்ட முடியாது மாமா,
தோத்தாலும் சரிதான்,
வெட்டி விடு தந்தையே.
வெட்ட முடியாது மகனே,
என்னால வெட்ட முடியாது மகனே.
வெட்டுகள் ஏன் எதிர்பார்க்கறீங்க? அரிக்கல் வெட்டுங்கள், வெட்டி விடு.
முடியாது மாமா.
ஏன் எதிர்பார்க்கிறேன்?
யாராலும் என்ன வெட்ட முடியாது.
அழித்து விடுங்க.
எங்கடா என்னவே உங்களால வெட்ட முடியலையே. அந்த குருச்சத்திர பூமியில போய் அந்த துரியோதனுடைய சேனையை எப்படா மடிப்புங்க?
மகனே
கர்ணா, பீமா, அர்ஜுனா, டேய், இந்த குருசத்திரத்தில் டேய் காளியம்மன் கோயிலுக்கு முன்னால பத்திரகாளியம்மன் கோயிலிலே முப்பத்தி முக்கோடி தேவர்களும் வந்து விட்டார். நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் வந்து விட்டார். தேவர் அனைத்து பேரும் இருக்கிறார், ரிஷிமார்கள் அனைத்து பேரும் இருக்கிறார், மக்கள் நாட்டு மக்கள் அனைத்து பேரும் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாம சந்திரன் சூரியன் இரண்டு பேர்களும் இன்னைக்கு சேர்த்து வந்து விட்டாங்க. ஆனா அமாவாசை கூட நம்ம நாடு வைக்கல இன்னைக்கு. எப்படி அது இருக்கட்டும். எப்படி தெரியுமா?
எப்படி?
அனைத்து பேரும் இருக்கும் போது நீ பெற்ற புள்ளியை நீங்கத்தான் வெட்டணும்.
சரி,
வெட்டுங்கள்.
எங்களால் வெட்ட முடியாது மாமா.
ஒரு காலமா என்னால வெட்ட முடியாது மாமா. அம்மா காளி அம்மா வழிவீடம்மா நான் கடப்பாளி நானோ வரேன். அம்மா காளி அம்மா வழிவீடம்மா நான் கடப்பாளி நானோ வரேன்.
நான் தருகிறேன், வெட்டுங்கள். ஏன் எதிர்பார்க்கிறீங்க? வெட்டுங்கள்.
தந்தையே
கர்ணா, பீமா, அர்ஜுனா,
தந்தையே,
மாமா
ஏன் எதிர்பார்க்கறீங்க?
இப்படி படுகொலை பண்ணிட்டு வந்து பக்கத்துல வேடிக்கை பாக்குறீங்களே.
ஏய்
ஆ
வெட்டி விடு தந்தையே,
எங்களால வெட்ட முடியாது மகனே.
வெட்டு தந்தையே.
முடியாது மகனே,
உங்களால ஒரு காலமே வெட்ட முடியாது தந்தையே.
முடியாது மகனே.
கையில இருக்கிற அருவாளை கூடி தந்தையை நானே வெட்டிக்கிறேன்.
ஆ முடுங்க முடுங்க போடு.
என்ன?